Thank you, நாலு லைக் போட்டிருக்கீங்க. Thank you thank you thank you. நீங்கள் சொல்கிறத நான் மெயின்டைன் பண்ணுறேன். கொஞ்சம் டைம் வேணும் இல்லையா? டைமே கிடைக்க மாட்டுதே, நான் என்ன பண்ணுவேன்? நன்றிப்பா நன்றிப்பா. இன்னைக்கு நாள் ஃபுல்லாக உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலை, இனிமே சொல்கிறேன். தமிழன் கேமிங், உங்கள் நேம் மட்டும் சொல்லுங்க. New your channel mask man, the mask of ஜரோன்னு வச்சுருங்க. அந்த பழைய காலத்தில் ஒரு படம் ஒன்று வரும் பாருங்க, அது கரெக்டாக இருக்கும். மாஸ்க் மேன் எதுக்கு வச்சுருக்கீங்க? Thank you thank you. Sham hi Sham, வாங்க. எங்கே நேற்று ஆளையே காணோம், என்னாச்சு, ஏன் வரல? பாண்டியன் ஐபிஎஸ் லைக் போட்டதுக்கு நன்றி. அந்த ஒரு நேமை மாற்றினீங்கன்னா நல்லா இருக்கும். Hi hi. திசைகள் எங்க வந்தீங்க? நான் பார்க்கவே இல்லையே. நீங்க வந்தீங்களா நேற்று? ஓகே ஓகே, மிக்க நன்றி மிக்க நன்றி. நீங்க போட்ட லைக்குக்கு மிக்க நன்றி. இன்னும் எத்தனை நன்றி சொல்லணும் சொல்லுங்க. சரி, என்ன சாப்பிட்டீங்க ஐபிஎஸ் சொல்லுங்க. கமெண்ட் பண்ணல ப்ரோவா? ஏன் ஏன் வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணணுமா இல்லையா? அப்புறம் யார் இருக்கீங்க இல்லைங்கன்னு இல்லைன்னு எப்படி தெரியும் சொல்லுங்க. மிஸ்டர் பாண்டியன், நீங்கள் வில்லன் கேரக்டர் பண்ணா சூப்பரா இருக்கும். எனக்கு யாரு சாமி வில்லன் கேரக்டர் கொடுக்க போறாங்க? நாமளா பண்ணாதான் யூடியூப்ல பண்ணுவோம். ஆமா, என்ன பண்றது, எல்லாம் பேட் கமெண்ட் பண்ணா அப்படிதான் கோவம் வருது. என்ன பண்றது? நல்ல கமெண்ட் போட்டா அவங்க நல்லபடியா பேசுறாங்க, பேடா போட்டாக்கா அப்புறம் எங்க பேச தோணுது? நல்லா சிரிச்சு பேசுறாங்க, திடீர்னு கடுப்பேத்துறாங்க. இந்த பேடு கமெண்டை பார்த்தாலே டென்ஷன் ஆயிடுது. அப்ப என்ன பண்றது? அந்த டைம்ல திட்டுறதா இருக்கு. அது ஒண்ணுதான் கஷ்டம். ஹலோ மனோ, மச்சான் மனோ, கேரளாவில் எப்படி இருக்கீங்க? ஏன் இந்த மாதிரி போடுறீங்க? எனக்கா யூடியூபர் ஆயிட்டேன் இப்போதைக்கு. யூடியூபர் இல்ல மச்சான், நான் இப்ப வேலைக்கு போல. நான் தான் யூடியூபர் ஆயிட்டேன். அப்புறம் எதுக்கு என்ன போயிட்டு வேலைக்கு போலியா வேலைக்கு போலியான்னு கேட்டுன்னு இருக்கிற? இந்த மனுவுக்கு வர வேலையே கிடையாது. ஆமாம் பிரதர், உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் அதுதான் உண்மை. வேற என்ன பண்றது? ஓடாத ஃபேனா தெரியல, மறந்துட்டேன். அட லூசு பையில வந்தவனே போட்டியாடா பேடு கமெண்ட். ஏன்டா இப்படி எல்லாம் இருக்கீங்க? போட்டு போ. சரி, உங்களுக்கு மனு உங்களுக்கு புரியுதான்னு கே கேளுங்க. பாண்டியன் ஐபிஎஸ் இருக்காருல்ல மேல, உங்களுக்கு மேல ஓடாத ஃபேன் எதுன்னு கேட்டிருக்காரு, என்னன்னு சொல்லுங்க. தெரியலையே, தெரியலையே, சுத்தமா தெரியல. நான் வேற ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபெயில். என்கிட்ட கேட்டா இதெல்லாம் எப்படி தெரியும்? படிக்காத நம்ம முட்டாள்.